ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து மாருதி சுசுகி எஸ்பர்சோ கார். இது வந்து பெட்ரோல் அண்டு சிஎன்ஜி வேரியண்ட்டு. இது வந்து பெட்ரோலுக்கும் சிஎன்ஜிக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, ஏன் வந்து பெட்ரோலை விட சிஎன்ஜி வந்து அதிகமான மைலேஜ் கொடுக்க போகுது அப்படின்றதான் முக்கியமாக பார்க்க போகிறோம். அது மாதிரி ஏன் இப்போ வர கார்களை எல்பிஜி யூஸ் பண்ணுறது கிடையாது அப்படின்றதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து இதில் நிறையா இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம எம்பிஎஃப்ஐ அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருவோம். எம்பிஎஃப்ஐ தான் இதுக்கு வந்து பேசிக் ஒரு ஒரு ஆதாரமேவும். அதனால் எம்பிஎஃப்ஐ என்பது multi port fuel injection system இல்லைனா multi point fuel injection system அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இன்ஜெக்டரில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸாக வந்து இருக்கும். அது வந்து உங்களுக்கு கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கில் ஆகிற இடத்துல பிஸ்டல் மேலே வந்து தெளிக்காது. இன்லெட் மேனிஃபோல்டு இருக்குது பாருங்க, தெரியும், காற்று உள்ளே போகிற இடத்துல தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபியூவலை வந்து உங்களுக்கு தெளிக்கும். அதில் வந்து குட்டி குட்டி ஓட்டையாக இருக்கிற வந்து ஓட்டைகளை வந்து என்ன சொல்லுவாங்க, போர்ட் அப்படின்னு தான் சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. மல்டி போர்ட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வர லேட்டஸ்ட் காரில் எந்த வகை காராக இருந்தாலும் எம்பிஎஃப்ஐ தான். ஒரு பிராண்ட்லேயும் பேர்களை மட்டும் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. ஆனால் பேசிக் வந்து எம்பிஎஃப்ஐ தான். பெட்ரோல் வண்டியில் வந்து ஒன்று கார்பரேட்டர் டைப்பு, இன்னொன்று வந்து எம்பிஎஃப்ஐ டைப்பு, இந்த ரெண்டு டைப்பு தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி டீசல் வண்டியில் வந்து சாதாரணமாக மெக்கானிக்கல் பம்பு, அது வந்து சிஆர்டிஐ, ரெண்டே டைப் தான். பேர்களை வந்து மாற்றி வச்சிடுறாங்க. ஃபங்க்ஷன் ஆகிறது எல்லாமே ஒன்று தான், ஓகேங்களா? இப்போ வந்து எம்பிஎஃப்ஐ பற்றி நம்ம பார்க்குறோம். கார்பரேட்டருக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தா, கார்பரேட்டர் வந்து நம்ம டூ வீலரில் இருக்கிற மாதிரி வந்து தனியாக ஒரு அசம்பிளி வந்து அதில் வரும். இதில் வந்து என்ன அப்படின்னா எம்பிஎஃப்ஐயில் வந்து உங்களுக்கு இன்ஜெக்டர்ஸ் வந்துடும் தனித்தனியாகவும். டீசல் வண்டியில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்ஜெக்டர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்பயுமே வந்து அந்த காமன் ரயில்னு சொல்லுவாங்க. இதுலேயும் காமன் ரயில் வரும், சிஆர்டியும் காமன் ரயில் வரும். அந்த காமன் ரயில் வந்து ஃபியூல் எப்பயும் நிறைஞ்சிருக்கும். இதில் வந்து கேம் ஷாஃப்ட்லேயும் கிராங்க் ஷாஃப்ட்லேயும் சென்சார்ஸ் வந்துடும். அந்த சென்சார்ஸ் வந்து என்ன இதில் வந்து மெஷர் ஆகிருக்கலாம், உங்களுக்கு வந்து இது வந்து இசிஎம் கொடுத்துருப்பாங்க. நம்ம கம்ப்யூட்டரில் சிபியூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்தால் இது வந்து இசிஎம் மதர் போர்டு மாதிரி உள்ளதான் இசிஎம். நம்ம வந்து எல்லாமே எந்தெந்த டைமிங்க்கு வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத வந்து அந்த இசிஎம் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு கேம் கரெக்டாக பொசிஷன் வரும்போது, ஃபயரிங் ஆர்டர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ஜெக்டர் தெளிக்கும். அதே மாதிரி அந்த இன்ஜெக்டர் தெளிச்சதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்லெட்டில் வால்வு ஓப்பன் ஆகி உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஃபியூல் வந்து உள்ளே போகும். உள்ளே போய் கரெக்ட் டைமிங் வந்து உங்களுக்கு ஸ்பார்க் அடிக்கும். அதுவும் இதுதான் மென்ஷன் பண்ணும். அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு உள்ள ஃபயரிங் ஆகிட்டு இன்ஜின் வந்து ஒர்க் ஆகுது. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு சிலிண்டரிலும் இது எத்தனை சிலிண்டர் இருந்தாலும் இந்த மாதிரி தான் வேலை செய்யும். அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. சிஎன்ஜி எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்ம இப்போ ஃபியூல் போகிறத வந்து கட் பண்ணிடுவோம். ஃபியூல் போகிற லைனை கட் பண்ணிவிட்டு அதுக்கு சிஎன்ஜிக்குன்னு தனியாக ஒரு இஷ்யூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. வெறும் பெட்ரோல் மட்டும் வரும். அந்த காரில் கிட்டு போடுவாங்க சிஎன்ஜி. அது வந்து எல்பிஜி கிட்டாக தான் முதல்ல வந்துச்சு. இது வந்து எதுக்கு எல்பிஜி வந்து நிப்பாட்டினாங்க அப்படின்னா மெயின் காரணம் பொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொல்யூஷனுக்காண்டி கிடையாது. ஏன்னா எல்பிஜி வந்து வீட்டுகளுக்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஷார்ட்டேஜ் ஆகும் இந்த கார்களுக்கு யூஸ் பண்ணும்போது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டியும், நம்ம சரியான லெவலில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க முடியாது என்ற காரணத்துக்காண்டியும் எல்பிஜி வந்து நம்ம குறைச்சிட்டு இப்போ வந்து நேச்சுரல் கேஸ் சிஎன்ஜியை வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வர கார்களை எல்லாத்துலேயுமே சிஎன்ஜி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெளியே போடுற கிட்டில் வந்து இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டி வந்து உங்களுக்கு கம்பல்சரி போட முடியாது. ஏன்னா ஒரிஜினல் ஒயர்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கு தனியாக ஒயரிங் கிட்ட எல்லாமே போட்டு கொண்டு வரது வந்து அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றது வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது தான். நம்ம கம்பெனிலேயே வரதை வந்து அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க கரெக்டாக பக்காவாகவும். அதனால் எங்களுக்கு தனியாக ஈசியும் ஈசியூ வேறு கொடுத்துருப்பாங்க. அதனால் எந்த வகையான பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஃபியூல் லைனை வந்து நம்ம சிஎன்ஜிக்கு மாற்றும் போது பெட்ரோல் லைன் வந்து கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து கேஸ் உள்ளே போகும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இதுக்கும் தனியாக வந்து இன்ஜெக்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும். அதுவும் அதே மாதிரி ஒவ்வொரு சிலிண்டருக்கும் வந்து கரெக்ட் டைமிங்க்கு வந்து அந்த கேஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்கும். பெட்ரோல் போக வேண்டிய இடத்துல கேஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் வந்து எல்பிஜி அண்ட் சிஎன்ஜி நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து இந்த காரில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அடுத்ததான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா, பெட்ரோலை விட ஏன் சிஎன்ஜி வந்து அதிகமாக மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட என்னது ஒரு நல்லா பர்ஃபார்மன்ஸோட எரியுது தான். ஆனால் எப்படி இதில் வந்து கொடுக்கும்போது மைலேஜ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். எல் இப்போ வந்து பெட்ரோலை பற்றி பார்த்துருவோம். பெட்ரோல் வந்து லிக்யூடாக உங்களுக்கு உள்ளே தெளிக்கும், சரிங்களா? அப்படின்றப்போ உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து ஃபியூவல் கண்டிப்பாக எரியாது. ஒரு வந்து புகையாக போகிற இடத்துலையும் நம்ம லிக்யூடாக போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து பெட்ரோல் வந்து இதில் வந்து லிக்யூடாக வந்து தெளிக்கும். ஆனால் நம்ம நார்மலாக வீட்டில் பாடி ஸ்ப்ரே என்ன யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் எப்படி தெளிக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு அந்த தெளிக்கிறது. அந்த மாதிரி தான் உள்ளே வந்து தெளிக்கும். அப்படின்றப்போ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபியூல் வந்து எரியாது. அதனால் ஒரு சில மைலேஜ் ட்ராப் வந்து இதில் இருக்கும். ஆனால் சிஎன்ஜி எப்படி தெரியுமா, உங்களுக்கு புகை மாதிரி போகும். அப்படின்றப்போ புகையாக போகும்போது அந்த இடத்துல வந்து நூறு சதவீதம் ஃபியூல் வந்து பக்காவாக எரியும். எரியும் போது உங்களுக்கு அதிகமான அந்த இடத்துல ஃபியூல் தேவைப்படாது. கம்மியான ஃபியூல்லையே உங்களுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக கொடுக்கும். உங்களுக்கு வெளியிலேருந்து வர காற்று ப்ளஸ் வந்து அந்த சிஎன்ஜி கேஸ் வரும்போது உங்களுக்கு நல்லா எரியும். எரியும் போது மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எரியும். அதனால் பொல்யூஷனும் ஏ ஏற்படாது. பெட்ரோலை விட சிஎன்ஜியில் வந்து பொல்யூஷன் ஏற்படாததுக்கு காரணம் தான். நூறு பர்சன்டேஜ் எதுவாக இருந்தாலும் நூறு பர்சன்டேஜ் எரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு வந்து இருக்காது. சிஎன்ஜி வந்து க்ரீன் கார் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கரெக்டாக நூறு சதவீதம் எரிஞ்சு வெளியே போயிடுது. அதுதான் முக்கியமான காரணமே. அதனால தான் உங்களுக்கு பெட்ரோலை விட இந்த சிஎன்ஜி வந்து அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்குது. எரிபொருள் வந்து அந்தளவுக்கு பெட்ரோல் அளவுக்கு இது தேவைப்படுறது கிடையாது. கம்மியான இதுலேயே உங்களுக்கு எல்லா வகையான மைலேஜும் உங்களுக்கு இதில் கொடுத்துருது. அதனால தான் உங்களுக்கு அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா மைலேஜ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. எல்பிஜியில் வந்து கம்பல்சரியாக வந்து வீக் ஆகும் இன்ஜின். ஏன்னா அந்த இது வந்து எல்பிஜி கேஸ் வந்து வீட்டுகளுக்கு யூஸ் பண்ணுற கேஸ் தான். அது வந்து கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். வண்டி வந்து ஒரு ரெண்டு லட்சம் ஓடுற கிலோமீட்டர் வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்பிஜிலே ஓட்டிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் நிறையா வந்துச்சு. இன்ஜின் சைடில் அலுமினியம் எல்லாமே அரிக்கிறது, இன்ஜின் வீக் ஆகிறது, டீகம்ப்ரஷன் ஆகுறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருந்துச்சு. சிஎன்ஜி வந்து இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம பெரிய இதாக கம்ப்ளைண்ட் பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, எல்பிஜியை கம்பேர் பண்ணும்போது இது பரவாயில்லை, நான் நார்மலாக பெட்ரோலில் ரெண்டு மூணு லட்சம் கிலோமீட்ரு மூணு லட்சம் ஓடுனுச்சு அப்படின்னா இதில் ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இந்த வரைக்கும் நான் செக் பண்ணி பார்த்ததில்ல. நம்ம இன்னும் சிஎன்ஜி இன்ஜின் நம்ம பிரித்து பார்த்ததில்ல. ஏதாவது பிரிக்கும் போது ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கூட நான் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு அதுக்கு மேஜராக உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். இது வந்து எல்லா வகையான கார்லையும் எல்பிஜியும் சிஎன்ஜியும் இப்படி தான் வந்து ஒர்க் பண்ணுது. நான் இந்த காருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற வீடியோவாக இது கிடையாது, சரிங்களா? எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பேசுகிற வீடியோ எல்லாமே ஒரு கார் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணுது, பேசிக்காக இருந்து நம்ம எல்லாமே நம்ம சேனலில் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே வரோம்.
அடுத்ததாக வந்து நம்ம இவி காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து இவி கார் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இவி கார் போகிறது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் சரி வராது. ஏன்னா இவி கார் எடுக்கிறவங்க வந்து நீங்கள் தாராளமாக சிஎன்ஜி காருக்கு வந்து போகிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. சிஎன்ஜிக்கு அடுத்து நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்டுக்கு போகலாம். ஹைப்ரிட்ன்றது உங்களுக்கு பெட்ரோல் வித்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், அதில் போகிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டு தான் சொல்லுவேன். ஏன் நம்ம இவி கார் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இவி கார் எடுக்கிறவங்க வந்து யாராக இருப்பாங்க அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தான் மேக்ஸிமம் வந்து இந்த இவி கார் பக்கம் வந்து போவாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோல் மைலேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது எலக்ட்ரிக்கல் வந்து வெறும் சார்ஜ் மட்டும் தான் பண்ணுறோம், அதனால் வந்து நிறைய செலவு வராது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் நிறையா பேர் வந்து அந்த இவி சைடு வந்து போகிறாங்க. பொதுவாக வந்து கம்பெனி கொடுக்குற வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ், அதாவது அஞ்சு வருஷம் வாரண்டி தான் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு பேட்டரி மாத்திர சுச்சுவேஷன் வந்து கம்பல்சரியாக வந்துடும். அதனால தான் வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே வேற எலக்ட்ரிக்கல் இஷ்யூ அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து எலக்ட்ரிக்கல் காரில் வந்து சரி பண்ண முடியாது. அதுக்கான டைம் பீரியடு வந்து உங்களுக்கு ரொம்ப கூடும், அதாவது மாத கணக்கில் கூட ஆகலாம். அது வேற இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வண்டி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. உங்களுக்கு சரி பண்ணுறதுக்காண்டி மட்டும்தான் ஆப்ஷன் அதில் இருக்கும். அதே மாதிரி அந்த அஞ்சு வருஷம் பீரியடு முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பேட்டரி சேஞ்ச் பண்ணி ஆகணும் கம்பல்சரி. அந்த பேட்டரி சேஞ்ச் பண்ணுற காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்களோ அதில் அந்த ரேட்லேருந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் காஸ்ட் வந்து உங்களுக்கு ஆகும் அந்த பேட்டரி மாற்றுறதுக்கு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவி சைடு போகிறது வந்து கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். நீங்கள் வந்து தாராளமாக அது வந்து ஹைப்ரிட் சைடு போகிறது வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா ஹைப்ரிட் வந்து இந்தியன் கண்ட்ரிக்கு வந்து நல்ல சூட்டபிள் ஆகும், மைலேஜ் உங்களுக்கு தரும். ஏன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கலில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இஷ்யூ வந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்குனா அதில் பேட்டரிஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பெட்ரோலுக்கும் உங்களுக்கு மைலேஜ் வந்து நல்லா கொடுக்கும், உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். ஆனால் இந்த ஹைப்ரிட் காரில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸு நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஹைப்ரிட் கார் பக்கம் போகிறத வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் சொல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.